Welcome to Lalitha's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து pudinathuvayal, இதை நான் எப்படி பண்ணினேங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு துவையல். நான் சில சமயம் இப்படி தான் பண்ணுவேன். வீட்டில் சிம்பிளாக சமைக்கும்போது சம்டைம்ஸ் மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் செஞ்சுட்டு இந்த மாதிரி புதினா துவையல் சேர்ந்துக்கிறது. அது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ஒரு டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இதை வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வயிறு உபசம் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த புதினா துவையலை சேர்ந்து சாப்பிட்லாம். இந்த உளுத்தம்பருப்பை அந்த எண்ணெயில் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூடவே காஞ்ச மிளகாய் 3, கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் போட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். என் பையனுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு கூட புதினா சட்னியை வச்சு சாப்பிடுவோம். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேன்லேயே இந்த லைட்டாக அந்த புதினாவை போட்டு துவட்டி எடுத்துக்கலாம். சூடு ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கலர் வந்து அந்த க்ரீனிஷ் கலர் அப்படியே இருக்கணும், ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. அதனால் சும்மா லைட்டாக அந்த எண்ணெயில் துவட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் மிக்சரில் போட்டு அரைச்சி எடுக்கணும், அவ்வளோதான். புதினா வந்து சட்னியாக கூட செய்வாங்க. அதுக்கு தக்காளி வெங்காயம் கூட இதெல்லாம் போட்டு செய்வாங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது இப்படி மட்டும் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப எதுவும் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணாமல் அந்த புதினா ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தக்காளி வெங்காயம் சேரும்போது சட்னி வந்து அது டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட் கிடச்சிரும். அதுவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு இந்த புதினா ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கணுன்ட்டு நினைப்பேன் நான். இதை கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், புதினா சட்னி ரெடி. இது எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, take care.